Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, புதுசாக கார் அண்ட் பைக் வாங்க போகிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பெஸ்ட்டான கார் அண்ட் பைக் வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணி வாங்கலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் பைக் வாலே அப்படிங்கிற ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஸோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து பேஜ் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவர் bikes னு கொடுத்துருப்பாங்க, பிராண்ட்ஸ், பட்ஜெட்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பிடிச்ச பைக்கை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வந்து எந்த பிராண்டில் வாங்க விரும்புறீங்களோ அந்த பிராண்டை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வந்து ஈஸியாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதோட ப்ரைஸ், அதோட ரிவ்யூஸ், அதோட ரேட்டிங் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புதுசாக ஒரு பைக் வாங்குறீங்கன்னா அந்த பைக் வந்து குவாலிட்டியாக என்னங்கிறத நம்ம வந்து இது மூலமாக ஈஸியாகவே அனலைஸ் பண்ணிக்க முடியும். உங்கள் ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்களே செலக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ மினிமம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இந்த மாதிரி ரேஞ்சுக்கையும் நம்ம வந்து ஈஸியாகவே பைக்கை தேடி நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பைக் வாங்கும்போது மைலேஜ் செலக்ட் பண்ணி வாங்குவோம். நம்ம வந்து அதையும் செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். நீங்கள் செலக்ட் பண்ணுற மைலேஜுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து bikes வந்து இதில் ஷோ ஆகும். ஸ்டைலும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். ஸோ பலவிதமான ஆப்ஷன்ஸ் வந்து இந்த ஒரே ஆப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லொக்கேஷனை நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்க முடியும். செட் பண்ணி வச்சுக்கிட்டு அங்கே உள்ள bikes எல்லாத்தையுமே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் புதுசாக என்னென்ன பைக் வருது அதை பற்றி நம்ம வந்து ஹோம் பேஜ்லேயே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பைக் வாங்குறவங்க இந்த பைக் வாலே அப்படிங்கிற ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு பைக்கை கம்பேர் பண்ணி எந்த பைக் வந்து பெஸ்ட் அதையும் நம்ம வந்து ஈஸியாகவே சூஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் ப்ளே ஸ்டோரில் கார்வாலே அப்படிங்கிற ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை வந்து ஒன் மில்லியன் யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புதுசாக கார் வாங்க போகிறவங்களுக்கு இந்த ஆப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பைக்குக்கு எந்த மாதிரி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி இதில் வந்து காருக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணும்போது சைன்இன் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து ஃபேஸ்புக் இல்லாட்டினா கூகுள் ப்ளஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சைன்இன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ஆப் ஓப்பன் ஆயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நியூ கார், யூஸ்டு கார் இந்த மாதிரி பல விதமான மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக என்னென்ன கார்லாம் வந்திருக்கு, நெக்ஸ்ட் வரப்போகிற cars லாம் என்னென்னா அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த ஹோம் பேஜில் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். பிராண்ட் வைஸாக நம்ம வந்து செலக்ட் பண்ணியும் நம்ம வந்து ஒரு காரை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதுலேயும் லொக்கேஷன் செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் என்னென்ன சிட்டி இருக்கோ அதையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். வீடியோவும் கொடுத்துருப்பாங்க.
உங்களுக்கு எந்த ப்ரைஸுக்கு கார் தேவைப்படுதோ அந்த ப்ரைஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு ஃபைண்ட் cars கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் ஷோ ஆகும். அது மூலமாக நீங்கள் வந்து ஈஸியாகவே உங்களுக்கு பிடிச்ச ப்ரைஸுக்கு நீங்கள் வந்து கார் வாங்கிக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து லொக்கேஷனை பேஸ் பண்ணி நம்ம வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மெனுஸில் பார்த்தீங்கன்னா new cars, used cars, insurance, my favourites இந்த மாதிரி பல விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நியூ கார்ஸை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இப்போதைக்கு என்னென்ன கார்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து ரெண்டு காரை நம்ம வந்து இதில் கம்பேர் பண்ணி பார்த்துக்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு கார், அதோட மாடல் எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. செகண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னொரு காரை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதோட மாடலையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு கம்பேர் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து உடனே ரெண்டுக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அதை பற்றி நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும். இப்போ நம்ம வந்து கம்பேர் பண்ணலாம். கம்பேர் cars நான் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா லென்த்து, வித்து, ஹைட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு வரும். ரெண்டில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை இங்கே செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். ஒரு கார் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெஸ்ட்டாக ஒரு காரை வந்து எப்படி சூஸ் பண்ணுறதுங்கிறதுக்கு இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ப்ரீவியஸாக பைக்குக்கும் பார்த்தோம். இந்த ரெண்டு ஆப்புமே நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீச்சர்ஸும் கொடுத்துருப்பாங்க, ஓவர் வியூ கொடுத்துருப்பாங்க, ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. காரை வாங்குறவங்க வந்து ரேட்டிங் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. கான்ஃபிகரேஷன்ஸ்லேருந்து நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, கலர்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.